வால்பாறை நகராட்சி தூய்மை பணியாளர்களின் குறைகளை கேட்டறிந்த நலவாரிய தலைவர் திப்பம்பட்டி ஆறுச்சாமி. கோவை மாவட்டம் வால்பாறை நகராட்சியில் மாநில தூய்மை பணியாளர் நலவாரிய தலைவர் டாக்டர் திப்பம்பட்டி ஆறுச்சாமி திடீர் வருகை தந்து நகர்மன்ற தலைவர் அழகு சுந்தரவள்ளி செல்வம், மாநில தூய்மை பணியாளர் நலவாரிய துணைத் தலைவரும் கோவை தெற்கு மாவட்ட மகளிரணி தலைவருமான கனிமொழி, நகராட்சி துப்புரவு அலுவலர் செந்தில்குமார் ஆகியோர் முன்னிலையில் நகராட்சி தூய்மை பணியாளர்களை சந்தித்து பணியாளர்களின் குறைகளை கேட்டறிந்தார். அப்போது தற்காலிக பணியாளர்களாக பணி செய்து வரும் பணியாளர்களை நிரந்தரம் செய்ய வேண்டும், பணியாளர்களுக்கு குடியிருப்பு வழங்க வேண்டும், அதேபோல இலவச பட்டா நிலம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை பணியாளர்கள் வலியுறுத்தினர். அனைத்து கோரிக்கைகளையும் பொறுமையுடன் கேட்டறிந்து தமிழக முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு சென்று உரிய நடவடிக்கை எடுப்பதாக மாநில தூய்மை பணியாளர் நலவாரிய தலைவர் உறுதியளித்தார். இந்நிகழ்ச்சியில் பணியாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். வால்பாறை செய்தியாளர் ரவிச்சந்திரன்.